முதுநிலை பொறியியல் படிப்புகளில் சேர்வதற்கான கேட் நுழைவுத் தேர்வுக்கு ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி முதல் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதிலும் உள்ள ஐஐடி, ஐஐஎம், என்ஐடி உள்ளிட்ட மத்திய உயர்கல்வி நிறுவனங்களில் முதுநிலை பொறியியல் படிப்புகளில் சேர்வதற்கு கேட் எனும் தேசிய அளவிலான நுழைவுத் தேர்வு நடத்தப்படுகிறது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான கேட் தேர்வு வரும் பிப்ரவரி ஒன்று, இரண்டு மற்றும் பதினைந்து, பதினாறு ஆகிய தேதிகளில் பாடப்பிரிவு வாரியாக காலை, மதியம் என இரு வேளைகளில் நடைபெறவுள்ளது. மேலும் கேட் தேர்வுக்கான இணையதள விண்ணப்ப பதிவு வருகிற ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி முதல் செப்டம்பர் இருபத்தாறாம் தேதி வரை நடைபெற இருக்கிறது. இதையடுத்து விருப்பமுள்ள பட்டதாரி மாணவர்கள் இணையதளத்தில் சென்று விண்ணப்பிக்க வேண்டும் எனவும், செப்டம்பர் இருபத்தாறாம் தேதிக்கு பிறகு விண்ணப்பிக்கும் வாய்ப்பை தவற விடுபவர்கள் தாமத கட்டணத்தை செலுத்தி அக்டோபர் ஏழாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.